தமிழக அரசியலில் நடிகர் vijay இறங்கியிருக்கும் சமயத்தில் அவர் எடுத்துள்ள ஒவ்வொரு முடிவும் தற்போது பெரும் விவாதமாக மாறி வருகிறது. குறிப்பாக தேர்தல் பரப்புரைக்கு கெஜ்ரிவால் பாணியை பின்பற்றி தனியார் தொலைக்காட்சியுடன் ஒப்பந்தம் செய்திருப்பது அரசியல் வட்டாரத்தில் பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. பொதுவாக அரசியல்வாதிகள் கட்சி தொலைக்காட்சிகளை நம்பும் நிலையில் vijay நேரடியாக தனியார் தொலைக்காட்சியுடன் இணைந்திருப்பது தனது பிரச்சாரத்தை அதிகமான மக்களிடம் விரைவாக கொண்டு செல்லும் திட்டம் என்பதையும் அரசியலை தொழில்முறை பாணியில் நடத்தப் போகிறார் என்பதையும் சுட்டிக்காட்டுகிறது. இதனுடன் இணைந்த அரசியல் மாற்றங்கள் மேலும் சுவாரஸ்யத்தை உருவாக்குகின்றன. அதிமுக சார்பில் edappadipalaniswami முதல்வர் வேட்பாளராக முன்வைக்கப்படுவார் என்ற நிலைப்பாடு தொடர்ந்திருப்பதால் அதிமுக உட்படையிலேயே பிளவு ஏற்படும் வாய்ப்பு குறைவதில்லை. இந்த சூழலில் ஓபிஎஸ், ttvdhinakaran போன்ற தலைவர்கள் அதிமுகவிலிருந்து விலகி vijay பக்கம் செல்லக்கூடும் என பேசப்படுகிறது. இது நடந்தால் vijay அரசியல் பயணத்திற்கு மிகப்பெரிய பலனாக மாறும். மேலும் அதிமுக கூட்டணியில் உள்ள புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் krishnaswami எடுத்துள்ள நிலைப்பாடும் விஜய்க்கு சாதகமாக உள்ளது. ஆட்சியில் பங்கு பெறக்கூடிய கட்சியுடனே கூட்டணி செய்வோம் என்ற அவரது கருத்துடன் விஜயுடன் கூட்டணி குறித்து பரிசீலனை செய்வோம் என வெளிப்படையாக கூறியிருப்பது விஜயின் அரசியல் முக்கியத்துவத்தை வெளிப்படையாக உணர்த்துகிறது. இந்த நிலையில் vijay திமுகவோ அதிமுகவோ வாக்குகளை பிரிக்கப் போகிறார் என்ற பழைய விவாதம் தற்போது வேறொரு திருப்பத்தை எடுத்து வருகிறது. அதாவது vijay அதிமுக கூட்டணியிலிருந்து சில முக்கிய தலைவர்களை பிரித்து தனது பக்கம் இழுக்கப் போகிறார் என்ற தகவலே இப்போது அரசியல் பேச்சாக மாறியுள்ளது. இது நடைமுறைக்கு வந்தால் தமிழக அரசியலில் தேர்தல் கணக்குகள் முற்றிலும் மாறும். திமுக கூட்டணி வலுவாக இருக்கும் சூழலில் அதிமுக எடப்பாடி பழனிசாமியை முன்னிறுத்தி தேர்தலை சந்திக்கிறது. ஆனால் திமுக எதிர்ப்பு வாக்குகள் இரண்டு பக்கமாகி ஒரு பக்கம் அதிமுகவுக்கும் மற்றொரு பக்கம் vijay அமைக்கும் கூட்டணிக்கும் செல்லும் வாய்ப்பு அதிகம். இதனால் எதிர்ப்பு வாக்குகள் பிளவுபட்டு திமுகவின் வெற்றி வாய்ப்புகள் அதிகரிக்கலாம் என்ற கணிப்பும் வெளிவருகிறது. அதிமுகவின் உள்ளக பிரச்சனைகள், புதிய கூட்டணிகள், கிருஷ்ணசாமியின் நிலைப்பாடு, ஓபிஎஸ், ttvdhinakaran மாற்றங்கள் இவை அனைத்தும் விஜயை மையமாக கொண்டே அரசியல் மேடையில் சுழல்கின்றன. எனவே vijay உருவாக்கும் கூட்டணி வரும் தேர்தலில் முக்கிய பங்காற்றும் என்பது உறுதி. மொத்தத்தில் விஜயின் ஒவ்வொரு அடியுமே தமிழக அரசியலின் நடப்புகளை அதிர வைக்கிறது. கெஜ்ரிவால் பாணியில் தொலைக்காட்சி ஒப்பந்தம், அதிமுக கூட்டணியில் சாத்தியமான பிளவுகள், புதிய தமிழகம் போன்ற கட்சிகளின் முடிவுகள் விஜயின் அரசியல் பயணத்தை இன்னும் வலுப்படுத்துகின்றன. வர இருக்கும் தேர்தலில் இவரது தாக்கமே தீர்மான காரியமாக மாறக்கூடும் என்ற அரசியல் வல்லுநர்களின் கணிப்பே தற்போது அதிகம் பேசப்படுகிறது.